ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
திமிர உததி அனய நரக ஜனன மதனில் விடுவாயே. திமிர உததி அனய நரக ஜனன மதனில் விடுவாயே. செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதுமிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறையும் வரவேனில் அருளதருளி எனையும் மனதும் அடிமை கோளவும் வரவேணும். சமரமுகவெல சுரதமது தலைகள் உருள மிகவேணி சலதி அலர நெடிய பதன் தகர அகிலை விடுவோனே. வெமரனையில் இனிது துயிலும் விடிகள் நளினன் மருகோனே. மிடரு கரிய குமர பழனி விரவும் அமரும் பெருமாளே. மீடரு கரிய குமர பழனி வீரவோ அமர பெருமாளே.
திமிர உததி பழனி THIRUPUGAZH. திமிர உததி அனைய நரக ஜனனமதனில் விடுவாயேல். இருண்ட கடல் போன்றதும் நரகத்துக்கு ஒப்பானதுமான பிறப்பு என்பதிலே நீ என்னை விழும்படி செய்தால், செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. செவிடு குருடு உறுப்பு குறைவு சிறிதேனும் வறுமை என்பன என்னை அணுகாதபடியும், அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே.
தேவர்களுக்கு உள்ள உருவ லட்சணமும் உயர்ந்த குடிபிறப்பும் அறிவும் நீதி ஒழுக்கமும் எனக்கு வருமாறு நின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொளவும் வரவேணும். உனது திருவருளை பாலித்து என்னையும் நீ உனது மனம் வைத்து அடிமை கொள்ள வந்துருள வேண்டும். அல்லது என்னையும் ஒரு நிலையில் இல்லாத என் மனத்தையும் உன்வசப்படுமாறு அடிமை கொள்ள வந்துருள வேண்டும். சமர முகவில் அசுரர் தமது தலைகள் உருள, போர்முகத்திலே வெல்லப்பட்ட அசுரர்களின் தலைகள் உருள, மிகவும் நீள் சலதி அலற, மிகவும் பெரிய கடல் அலறும்படி, நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே, நீண்ட கிரௌஞ்சமலை பொடியாகும்படி வேலை செலுத்தியவனே, வெமர வனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே, கொடிய அல்லது விரும்பத்தக்க பாம்பனையிலே இனிமையுடன் துயில் கொள்ளும் தாமரை கண்ணனது திருமாலின் மருகனே, மிடறு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே, கழுத்து கருத்த சிவபெருமானின் குமரனே, பழனியிலே வந்து பரவும் தேவர்தம் பெருமாளே, உனது திருவருளை பாலித்து என்னையும் நீ உனது மனம் வைத்து அடிமை கொள்ள வந்துருள வேண்டும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.